நாட்டின் துணை ஜனாதிபதி தேர்தலில் ஆளும் பாஜக கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிட்ட சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றுள்ளார். இது தமிழர்களுக்கு கிடைத்த பெருமையாக பார்க்கப்படுகிறது. தமிழர்கள் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் மட்டும் புலம்பி வருவதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் சிபிஆருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என தொடர்ச்சியாக கோரிக்கை எழுந்த நிலையில் எம்பி kanimozhi இந்தியா கூட்டணி வேட்பாளருக்குத்தான் வாக்களிப்போம், தமிழருக்கு என்ன செய்திருக்கிறார் சிபிஆர் என்று கேள்வி எழுப்பினார். இதன் மூலம் தமிழக எம்பிக்கள் ஆதரவு இல்லை என்று வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. பரபரப்பான அரசியலுக்கு மத்தியில் நேற்று வாக்குப்பதிவு தொடங்கியது. மொத்தம் எழுநூற்றி எண்பத்தி ஒரு எம்பிக்கள் வாக்களித்து இதில் முன்னூற்று தொன்னூற்றி ஒரு எம்பிக்களின் ஆதரவை பெறுகின்ற வேட்பாளர் வெற்றி பெறுவார். முதல் ஆளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாக்களித்தார். நேற்று இரவு வெளியான முடிவில் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக நானூற்று ஐம்பத்தி இரண்டு எம்பிக்கள் வாக்களித்துள்ளார்கள். congress கூட்டணி வேட்பாளருக்கு முன்னூறு எம்பிக்களின் வாக்குகள் கிடைத்திருக்கிறது. congress கூட்டணி முப்பது எம்பிக்களின் வாக்குகளை இழந்திருக்கிறது. இதில் பதினைந்து எம்பிக்கள் பிஜேபி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். congress கூட்டணியின் பதினைந்து எம்பிக்கள் செல்லாத வாக்கு போட்டுள்ளனர். இதன் மூலம் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றுள்ளார். எதிர்பார்த்தபடியே உத்தவ் தாக்கரேயின் சிவசேனா, சரத்பவாரின் தேசியவாத congress, ஆம் ஆத்மி, சமாஜ்வாடி மற்றும் congress கட்சி எம்பிக்களும் பாஜக வேட்பாளருக்கு வாக்களித்துள்ளார்கள். துணை ஜனாதிபதி தேர்தலுக்கே congress கூட்டணி முப்பது எம்பிக்களின் ஆதரவை இழந்திருக்கிறது. ஒருவேளை congress மோடி ஆட்சியை கவிழ்க்க நினைத்து செயல்பட்டால் என்னவாகும் என்று யோசித்து பார்க்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்துதான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு போன் போட்டு புலம்பியுள்ளார். எங்கள் எம்பிக்கள் எல்லாம் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்காத போது நீங்கள் மட்டும் ஏன் இப்படி ஆதரவான நிலைப்பாட்டுக்கு சென்றுள்ளீர்கள் என்று புலம்பியதாக கூறப்படுகிறது. இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறியவர்கள் கூட பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாகத்தான் கொடுத்திருக்கின்றனர். தமிழக எம்பிக்கள் பாஜகவுக்கு எந்த விதத்திலும் உறுதுணையாக இருப்பதில்லை. மத்திய அரசு திட்டத்தை வாங்கிக் கொண்டும் விமர்சனமே செய்வதாக கூறப்படுகிறது.
ଯାହା ମୋ କ୍ୟାମେରା ଯାହା ହବ ପୁରା ଅନ୍ଧାର ହେଇଗଲାଣି। ଏ ବନାଇ ବନାଇ ଗୋଟେ ନେଇକି ଆସିବ। ଏନ୍ ଏ ଏନ୍ ଲେଖା ହବ, ନହେଲେ ଆଉ ଗୋଟେ ଏନ୍ ଏନ୍।